அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பனிரெண்டு மெய்மை உண்மையை உணர்த்துவது. பாடல் எண் நூற்று பதினாறு. இடம்பட மெய்ஞானம் கற்பினும் என்றும் அடங்காதார் என்றும் அடங்கார் தடங்கண்ணாய் உப்பொடு நெய் பால் தயிர் காயம் பெய்திடினும் கைப்பரா பேச்சுரையின் காய். இடம்பட மெய்ஞானம் கற்பினும் என்றும் அடங்காதார் என்றும் அடங்கார் தடங்கண்ணாய் உப்பொடு நெய் பால் தயிர் காயம் பெய்திடினும் கைப்பரா பேச்சுரையின் காய். அகன்ற கண்களையுடைய பெண்ணே, உப்புடன் நெய் பால் தயிர் பெருங்காயம் போன்றவற்றைச் சேர்த்து சமைத்தாலும் பேய்ச்சுரைக்காயின் கசப்பு நீங்காது. அதுபோல மெய்யறிவு நூல்களை விரிவாக எவ்வளவு கற்றாலும் இயல்பாக அடக்கமில்லாதவர்கள் எப்போதும் அடக்கமில்லாமலேயே இருப்பர். அகன்ற கண்களை உடைய பெண்ணே, உப்புடன் நெய் பால் தயிர் பெருங்காயம் போன்றவற்றைச் சேர்த்து சமைத்தாலும் பேய்ச்சுரைக்காயின் கசப்பு நீங்காது. அதுபோல மெய்யறிவு நூல்களை விரிவாக எவ்வளவு கற்றாலும் இயல்பாக அடக்கமில்லாதவர்கள் எப்போதும் அடக்கமில்லாமலேயே இருப்பர். நன்றி, வணக்கம்.